அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 25/12/2025 மார்கழி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை. சூரிய உதயம் 6:26. சூரிய லக்னம் தனுசு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பாக காணக்கூடியதாகும். இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆறுதல் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறனுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடியதாகும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய தனி திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் உண்மையான அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நேர்மறையான அணுகுமுறை காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பணம் அதிக அளவில் சேர்க்கக்கூடியதாக, இதனை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்யக்கூடியதாக இருக்குது. கடவுளுடைய அருளால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் ஸ்திரமாக இருக்குது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான நன்மைகளான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பரபரப்பாக காணப்படுவீங்க. இன்று உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனமாக ஆற்ற வேண்டும். உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலம் இன்று திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணிகளை முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க இயலும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. புதிய முதலீடுகள் போன்ற முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களை உற்சாகமாக வைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். பிறரை மகிழ்விக்க முயற்சி செய்வீங்க. உங்களுடைய விதியை நீங்கள் ஏற்றுக்கொள்வதன் மூலம் சிறப்பாகவும் நம்பிக்கையுடனும் உணர்வீங்க. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நன்மை பெறலாம். அதிக பணிகள் காணப்படும் காரணத்தினால் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியற்ற உணர்வு காரணமாக உறவில் திருப்தியின்மை காணப்படலாம். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. நிதி நிலைமையே சிறிது ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில் பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க நிதி விஷயத்தில் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பதை தவிர்ப்பது அவசியம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. எல்லா விஷயங்களிலுமே ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்க்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்களுடைய பணியிடத்தில் உங்களுக்கு சக பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது பொறுமை அவசியம். தொடர்பாடலில் உள்ள திறமை காரணமாக உங்களுடைய இடைவெளிகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் எதிரெதிரான கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. பணப்புழக்கம் சிறிது ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. செலவுகள் காரணமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை நீங்கள் பெறுவீங்க. இனிமையான வார்த்தைகளால் உங்களுடைய நண்பர்களை மகிழ்விப்பீங்க. இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். பணியில் உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்களுடைய திறமைகளையும் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படலாம். உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரக்கூடியதாகவும் நிதி நிலைமை செழிப்பாக இருக்கக்கூடியதாகும். சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இருக்கு. அனைத்து விதத்திலுமே மகிழ்ச்சி காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் செயல்கள்லாம் தன்னம்பிக்கை காணப்படலாம். திறமையை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் நீங்கள் விரைவாக முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீங்க. இதன் மூலம் உங்கள் துணையின் நம்பிக்கைக்கு நீங்கள் ஆளாகலாம். பூர்வீக சொத்து மூலம் பணவரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய சேமிப்பில் கணிசமான தொகை சேரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனம் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாளாக இன்று காணப்படாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது அல்லது தள்ளி போடுதல் நல்லது. பொறுமையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேணும். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உங்களின் செயல்திறனுக்கு உரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் பணியிடத்தில் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகலாம். உறவின் நல்லிணக்கம் காண நீங்கள் அனுசரணையான ஒரு போக்கும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி வளர்ச்சி மங்களகரமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடியதாகும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. எண்ணெய் இல்லாத உணவு வகைகளை நீங்கள் உட்கொள்ள வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்ற இறக்கத்துடன் காணக்கூடியதாகும். உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று பல சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்பரமாக இருப்பீங்க. என்றாலுமே உங்களுடைய திறமை காரணமாக பணிகளை செவ்வனை நீங்கள் ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க.
இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. அதிக வேலை காரணமாக நீங்கள் சோர்வு ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சி குறித்த முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு, புதிய அனுபவத்தை நீங்கள் பெறுவீங்க. புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் திறமைகளுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைச்சிருக்கு. இனிமையான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையின் உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்வீங்க. பணவரவு மகிழ்ச்சிகரமாகவும் உங்களுக்கு திருப்திகரமாகவும் இருக்குது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் அதிக அளவில் சேமிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்க உகந்த நாள் அல்ல. இன்று சவால்களை நீங்கள் திறமையுடன் சமாளிக்க பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். கவனமுடன் நீங்கள் பணியாற்ற வேணும். சில தடைகளை நீங்கள் நேரம் கூட செலவாகக்கூடியதாகும். நல்ல ஒரு சூழ்நிலைக்கான திட்டமிட்டு நீங்கள் பணியாற்ற வேணும். தனிப்பட்ட பிரச்சனைகள் ஒன்று உங்கள் குறித்த நேரத்தில் உங்கள் துணையை மகிழ்விப்பதை நீங்கள் கடினமாக உணரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கருத்து வேறுபாடுகள் காரணமாக உபயோகமற்ற பேச்சு காணப்படலாம். எனவே இதனை தவிர்ப்பது உங்களுக்கு பரஸ்பர பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. குழந்தையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்க்கும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சிகளை சார்ந்து செயல்பட வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுக்க தவிர்ப்பது நல்லது. அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்பரமாக இருப்பீங்க. ஓய்வெடுக்க சிறிது நேரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணிகளை திட்டமிட்டு அதன்படி நீங்கள் ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பதட்டத்துடன் காணப்படுவீங்க. இது உங்கள் துணையுடனான உறவை பாதிக்கும். எதையுமே லேசாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அமைதியின்மை காரணமாக மனதில் பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமாக காணக்கூடியதாகும். இன்று உற்சாகமான ஆற்றல் உங்களுக்கு நிறைந்த போக்கு உதவிகரமாக இருக்குது. விளைவுகளை எதிர்பார்க்காமல் செயல்களை நீங்கள் செய்வதன் மூலம் வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிக பணிகள் காணப்படலாம். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது பிரச்சனைகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு சிறிது கவலையை ஏற்படுத்தும். வீட்டு புறமைப்பிற்காக பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். நெருங்கிய உறவினர்களின் நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.